வந்துள்ள அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறையாக தேவனுக்குள்ளாக வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அருமையான நன்னாளிலே தேவனுடைய பந்தியில் இணைவதற்கு முன்பதாக அவரை பற்றியும் இணையவிருக்கும் இந்த பந்தியை பற்றியும் நம்மை நாமே இந்த பந்திக்கு ஒப்பு கொடுத்தவர்களாக மாற்றிக்கொள்ளும் விதத்திலும் சில வசனங்களையும் சில வார்த்தைகளையும் இவ்விடத்தில் பார்க்கலாம். ஏன் ஒவ்வொரு முறையும் பந்தியில் இணைவதற்கு முன்பதாக வசனத்தை நாம் பார்க்கிறோம் என்றால், பந்திக்கு உகந்தவர்களாக நம்மை நாமே மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். ஏனென்றால் எடுக்கவிருக்கும் இந்த பந்தி முதன்மையான ஒன்றாக இருக்கிறது. இதில் எடுக்கும் பொழுது நாம் ஏனோதானோ என்று இணைந்து விட்டோம் என்றால் அதன் பயனை நம்மால் முழுவதுமாக எப்பொழுதுமே அடைய முடியாது. முதலாவது இந்த பந்தி எதற்கென்றால், நமக்காக தன் உயிரை ஒப்புக் கொடுத்த நம்முடைய இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறும்படியாகத்தான். பிதாவின் ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நமக்காக நாம் பாவிகளாக இருக்கும் பொழுது இந்த பாவிகளுக்காக தன்னுடைய உயிரை சிலுவையில் ஒப்பு கொடுத்தார். நம்முடைய பாவத்தின் மன்னிப்பிற்காக, நமக்கு மன்னிப்பு வேண்டும் என்பதற்காக அவர் தன்னுடைய உயிரை சிலுவையில் ஒப்பு கொடுக்கிறார். பிதாவின் ஒரே பேரான குமாரன். பிதா தன்னுடைய மூத்த குமாரனை தன்னுடைய சக பிள்ளைகளின் பாவத்தை போக்குவதற்காக இந்த புவிக்கு அனுப்புகிறார். அவர் என்ன செய்யறார்னா, நமக்கான மன்னிப்பை சிலுவையில பெற்று தருகிறார். அவரை நினைவு கூறும்படியாக அவர் சொல்லியபடியே நம் வாரத்தின் முதல் நாளிலே அப்பம் பிட்குதலின்படியே அவரை நாம் நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கிறோம். அனைவரும் வேதாகமத்தை திருப்பிக் கொள்ளலாம். 1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 23, 24வது வசனம். 1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 23வது வசனமும் 24வது வசனத்தையும் நாம் வாசிக்கலாம்.
நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். என்னவெனில், கர்த்தராகிய இயேசு தாம் காட்டிக் கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிட்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார்.
நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். என்னவெனில், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாம் காட்டிக் கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாக இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். இங்க அப்பம் பிற்கப்பட்டது. அந்த அப்பம் தேவனுடைய சரீரத்திற்கு ஒப்பாக இருக்கிறதுன்னு பார்த்திருப்போம். உண்மையிலேயே அங்கு தேவனுடைய சரீரம் பிற்கப்பட்டதா என்று கேட்டால் இல்லை, அங்கு அப்பம் பிற்கப்பட்டது. அந்த அப்பம் தேவனுடைய சரீரத்திற்கு ஒப்பாக இருக்கிறது. ஆனால் தேவனுடைய சரீரமும் பிற்கப்பட்டது. அது எப்போனா, அந்த சிலுவைப்பாடு நிகழும் பொழுது அடிக்கப்பட்ட அந்த ஒவ்வொரு சாட்டை அடியிலும் அவருடைய சரீரமும் அங்கு பிற்கப்பட்டது.
நமக்காக இவ்வளவு கஷ்டங்களை அவர் ஏற்றுக்கொண்டார். நம்முடைய பாவங்கள் நம்மை விட்டு விலக வேண்டும் என்பதற்காக இத்தனை பாடுகளை ஏற்றுக்கொண்டார். ஒவ்வொரு முறை இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது அப்பம் பிற்கப்பட்டது, அப்பம் பிற்கப்பட்டதுன்னு சொல்கிறோம். ஆனா அந்த சிலுவை பாடு சமயத்துல தேவனுடைய சரீரத்திலிருந்து தோள்கள் ஒவ்வொன்றாக பிற்கப்பட்டது சாட்டை அடியின் வாயிலாக. இப்படி அவருக்கு அநேக துன்பங்கள் அந்த சமயத்துல நிகழ்ந்தது. ஆனா அத்தனை துன்பத்திலையும் அவர் ஒருக்கா கூட நம்மளை அந்த இடத்துல விட்டு கொடுக்கல. நமக்காக அவ்வளவு வலிகளை அவர் ஏற்றுக்கொண்டார். ஆனால் நம்மை அந்த இடத்துல அவர் ஒருக்கா கூட விட்டு கொடுக்கல. இயேசுவிற்கு 12 சீஷர்கள் இருந்தார்கள், 12 பேர் இருந்தாங்க. அந்த சம்பவம் நடக்கும் பொழுது ஒவ்வொருவராக அவரை விட்டு விலகிறத பார்க்கலாம். பேதுருவை பார்க்கலாம். பேதுரு என்ன சொல்றாருன்னா, அந்த இடத்துல மறுதளிக்கிறாரு. இவர் யாருன்னே எனக்கு தெரியாது, அவர் யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு சொல்றது மட்டும் இல்லாம சபிக்கிறாரு. முக்கியமா சொல்லணும்னா அந்த இடத்துல அவரு இயேசு கிறிஸ்துவ சபிக்கிறாரு. நம்ம அந்த விஷயத்துல போய் மாட்டிடுவோம்ங்கிற பயம். ஆனா அவ்வளவு பாடுகளுக்கு உட்படுத்தப்பட்ட இயேசு கிறிஸ்து ஒரு கணம் கூட நம்மளை மறுதளிக்கல, நம்மளை சபிக்கல. உங்களுக்காகத்தானே இவ்வளவு நான் பண்ணேன், நீங்க என்னை இப்படி பண்றீங்களேன்னு அவர் அந்த இடத்துல சொல்றாரு. அவர் அமைதியா அவ்வளவு துன்பங்களை ஏற்றுக்கொண்டார். ஏனென்றால் அது நடைபெற வேண்டிய ஒரு காரியமாக இருந்தது. ஒன்றுமே அறியாத ஒரு ஆட்டுக்குட்டியானவர் பலி கொடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருந்தது. அவர் எதற்காக வருகிறார்னா நம்முடைய பாவங்களை போக்குவதற்காக தான். நம்முடைய பாவத்தை போக்குவதற்காக வந்த அவர் நம்முடைய பாவத்திற்கான அந்த விடுதலை எங்க வாங்கி தர்றாருன்னா சிலுவையில வாங்கி தர்றாரு. கடைசியில் அவர் அழகா சொல்லுவாரு, இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வது என்னவென்று அறியாது இருக்கிறார்கள். நமக்கான மன்னிப்பை அவர் சிலுவையில நமக்காக பெற்று தருகிறார். அந்த சிலுவைப்பாடு சமயத்துல உயிர் பிரியக்கூடிய தருவாயில கூட நமக்காக வேண்டுகிறார். ஆனால் இன்று சிறு சிறு விஷயங்களுக்காக நாம் அவரை புறக்கணித்துக் கொண்டிருக்கிறோம். அற்ப காரியங்களுக்காகவும் சொற்ப விஷயங்களுக்காகவும் நமக்காக தன் உயிரை விட துணிந்த இயேசு கிறிஸ்துவ நம்ம என்ன செய்யறோம்னா மறுதளிக்கிறோம், காலின் கீழ் போட்டு மிதிக்கிறோம். வேதாகமத்தை திருப்பிக் கொள்ளலாம். எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 6வது வசனம். எபிரேயர் 6வது அதிகாரம் 6வது வசனம், பக்கம் புதிய ஏற்பாட்டில் 302வது பக்கம்.
மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புவதற்கு ஏதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது காரியம்.
மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புவதற்கு ஏதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம். தேவனுக்குள்ளாக ஞானஸ்தானம் எடுத்துட்டோம், அவருடைய வசனங்களை எல்லாம் கேட்டுக்கிட்டு வர்றோம், அவர் நமக்காக என்ன செஞ்சாருன்னு எல்லாமே நமக்கு தெரியுது. அப்படி தெரியலைனாலும் அதை போதிக்கிறதற்கு போதகர்கள் இருக்கிறாங்க. இவ்வளவு விஷயங்கள் இருந்ததற்கு பின்பதாகவும் மீண்டுமாக அவரை மறுதலிப்பது எதற்கு ஒப்பாக இருக்கிறதுனா, மீண்டும் மீண்டும் அவர் நம்ம சிலுவையில அரைஞ்சுக்கிட்டே இருக்கிறோமா? ஆல்ரெடி ஒருக்கா அடிச்சு அரைஞ்சிட்டோம், ஒருக்கா அடிச்சு அரைஞ்சாச்சு. இப்ப இப்படி நம்ம மறுதளிக்கிறது வாயிலாக மீண்டும் மீண்டும் அவர் நம்ம சிலுவையில அரைஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். தேவனை பற்றி தெரியாத ஒருவன் அவரை மறுதலிப்பதற்கும் அவரை பற்றி இவ்வளவாக தெரிந்ததற்கு பின்பதாகவும் அவருடைய வசனங்களை கற்று தேறியதற்கு பின்பதாகவும் அவருக்குள்ளாக ஞானஸ்தானம் எடுத்ததற்கு பின்பதாகவும் அவரை மறுதலிப்பதற்கும் வித்தியாசம் உண்டு. அது மீண்டும் மீண்டுமாக அவரை நாம் சிலுவையில் அறைவதற்கு ஒப்பாக இருக்கிறது. இந்த வசனத்தை மறுபடியும் வாசிக்கலாம். மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புவதற்கேதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம். அது கூடாத காரியமாக இருக்குதான். எப்படி எனில், தன்மேல் அடித்து பெய்கிற மழையை குடித்து தன்னிடத்தில் பயிரிடுகிறவர்களுக்கேற்ற பயிரை முளைப்பிக்கிற நிலமானது தேவனால் ஆசீர்வாதம் பெறும். முள் செடிகளையும் முள் பூண்டுகளையும் முளைப்பிக்கிற நிலமோ தகாததாயும் சபிக்கிறபடுகிறதற்கேற்றபடியாய் இருக்கிறது. சுட்டரிக்கப்படுவதே அதன் முடிவு. இப்ப நீ ஒரு நிலம் இருக்குது, அதுல தண்ணி ஊத்துறோம், அது நல்ல பயிர்களை மட்டும்தான் தருவேனா அப்படின்னு சொல்லாது. நிலத்துல நாம் தண்ணி ஊற்றும் போது அது நல்ல பயிர்களையும் தரும், அதற்கு ஏதுவா இடைப்பட்ட இடங்கள்ல இந்த பயனற்ற கிளைகளையும் முள் செடிகளையும் கூட அந்த நிலம்தான் விளைவிக்கிறது. ஆனா அதுல நம்ம எது நமக்கு தேவைப்படுதுன்னு பிரிச்சு எடுத்துக்கிறோம். அது முள்ளை நான் வளர விட மாட்டேன்னு சொல்லலை, அது முள்ளையும் வளர விடுகிறது. அதற்கு ஏதுவாக நமக்கு பயன்படக்கூடிய அந்த நல்ல செடிகளையும் நம்ம அது பயிரிடுகிறது, விளைவிக்க செய்கிறது. ஆனால் நமக்கு தேவையானது எது என்று நாம் அதிலிருந்து பிரித்து எடுத்துக்கொள்கிறோம். நிலத்துக்கு தெரியாது, இவன் நல்லவன், இவன் பயிரிட்டா இவனுக்காண்டி நாம் முளைக்க செய்யணும், அல்லது இவன் கெட்டவன், இவன் பயிரிட்டா இவனுடைய விதைகளை நாம் முளைக்க செய்யக்கூடாது நிலத்துக்கு தெரியாது. அது அதனுடைய காரியத்தை செய்கிறது. அதனுடைய வேலை என்னவென்றால், நாம் பயிரிட்டால் அது முளைக்க செய்ய வேண்டும். அது நிலத்தினுடைய வேலை. அது அதனுடைய வேலையை சிறப்பாக செய்கிறது. நாம் என்ன செய்யறோம்னா, நம்முடைய தேவை எதுன்னு பார்த்து அதை தனியா ஒதுக்கி எடுத்துக்கிறோம்.
அது போலதான் இந்த உலகத்துல எல்லா காரியங்களும் கலந்து கிடக்கும். நல்லதும் இருக்கு, தீயதும் இருக்கு. பார்ப்பதற்கு எல்லாமே ஒன்றாகத்தான் இருக்கும். ஆனா நமக்கு தேவையான விஷயம் எதுவோ அதை நாம் பிரித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நிலத்துல பயிரை விதைக்கிறோம், அது பயிர் கூட ரெண்டு முள்ளு செடி களை எல்லாமே வளர்ந்துட்டு அதையும் சேர்த்து ஒரேடியா நம்ம பிச்சு எடுத்துட்டு போறோமான்னு கேட்டா அப்படி இல்லை. நமக்கு தேவை அந்த பயிர் மட்டும், அதை மட்டும்தான் தனியா எடுக்கிறோம். அந்த கிளையை வெட்டி அகற்றி விடுகிறோம். ஆனா இதே போல உலக காரியங்கள்ல நன்மை தீமைன்னு எல்லாமே கலந்து இருக்குது. அதுல நன்மையான விஷயங்களை மட்டும் தனியா தேர்ந்தெடுப்போம், தேவையில்லாத விஷயங்களை புறக்கணித்து விடுவோம். இன்று அந்த தேவையான புல் பூண்டுகளையும் சேர்த்து கொண்டு நாம் வருவதன் விளைவாகத்தான் தேவனை இந்நாள்ல நம்ம புறக்கணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். எப்படி அந்த ஆட்டுக்குட்டி தன்னை மேய்க்கிற மேய்ப்பனை விட்டு வெகு தொலைவில் செல்கிறதோ, அது போல இந்த அற்ப காரியங்கள் நம் தேவனை விட்டு நம் வெகு தொலைவில் செல்வதற்கு ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனா அந்த மேய்ப்பன் அந்த ஆடை விட்டு விடலை. அந்த மேய்ப்பன் அந்த ஆடை தேடி வந்து அதை கண்டுபிடித்து காப்பாத்தி கொண்டு போறாரு. அதுபோலத்தான் நம்முடைய தேவனும் நம்மை கைவிடாது ஒவ்வொரு விஷயத்திலிருந்தும் காப்பாத்தி கொண்டு போய்கிட்டு இருக்கிறாரு. அவரை நினைவு கூறுவதற்கான நாளாக இது இருக்கிறது. அவரை நினைவு கூறுவதற்கான ஒரு வேளை இது. இந்த வேலையை சரிவர நாம் பயன்படுத்த வேண்டும். இதை சரியில்லாம இல்லை தேவையற்ற முறையில் பயன்படுத்துவது ரொம்ப எளிது. தேவனுடைய வசனத்தை கை கொண்டு அவர் நமக்காக உருவாக்கிய பாதையில நடக்கிறதுதான் கஷ்டமே தவிர அதை விட்டு கொஞ்சம் விலகி போறது ரொம்ப எளிது. உண்மையை சொல்லணும்னா கிறிஸ்தவனாக இருப்பதுதான் கடினமே தவிர இல்லை எனக்கு கிறிஸ்தவ மார்க்கமே வேண்டாம்னு சொல்லி அதை விட்டு விலகி போறது ரொம்ப எளிது. அது இன்னைக்கு சந்தோஷமா இருக்கும், இன்னைக்கு நிம்மதியா இருக்கும். ஆனா அதற்கான ஒரு காலம் உண்டு, நியாய தீர்ப்புக்கான காலம். அந்த சமயத்துல அது மிகவும் கஷ்டமா இருக்கும். இன்னைக்கு நம்ம தேவனுடைய வசனத்தை வாசித்து அதன்படி நடப்பது நியாய தீர்ப்பு வேளையில நம்முடைய சுமையை இறக்குவதற்கு சமமாக இருக்கிறது. அன்னைக்கு அவ்வளவு பாடுகளை தலைக்கு மேல வச்சுட்டு நம்ம நிற்க வேண்டாம், அதை இறக்கி வைத்து விடலாம். இன்று நாம் செய்யவிருக்கும் ஒவ்வொரு காரியங்களும் அன்றைய தினத்தில் நம்முடைய பாடுகளை குறைக்கிறது. அன்றைய தினத்தில் நியாய தீர்ப்பின் வேளையில் நம்முடைய பாடுகளை அது குறைக்கிறது, இன்று நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும். எனவே தேவனுடைய வார்த்தையில் கை கொண்டு அவர் நமக்கு கூறியதன்படி நம் வாழ்வை வசனத்தோடு கூட இணைத்து ஒவ்வொரு விஷயங்களை செய்யும் பொழுதும் அது மகிமையாக இருக்கும். அதில் தேவனுடைய சாயல் இருக்கும். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களிலும் தேவனுடைய சாயல் இருக்கும். அப்படி நாம் செய்யக்கூடிய விஷயங்களை தேவனுடைய சாயல் இருந்துதான் அது உன்னதமாக இருக்கும், அது மேன்மையாக இருக்கும். எப்பொழுதுமே அது குறைச்சலாக இருக்காது. இன்று தேவன் நமக்கு செய்யலேன்னு சொல்லி நம்ம வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் அவர் தக்க காலம் வரும் பொழுது அதற்கேற்ற விஷயங்களை தானாக நன்மையோடு கூட நமக்கு செய்து முடித்து தருவார். இன்று நம்ம ஒரு விஷயத்தை ஒரு நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு காரியத்தை தேவனிடத்துல ஜெபத்தின் வாயிலாக கேட்கிறோம். என்று கேட்கிறோம், நாளை கேட்கிறோம், ஒரு வாரம் ஆகுது, ஒரு மாசம் ஆகுது, அது நடக்கல. அப்ப என்ன வருதுன்னா, நமக்கு உள்ளாக ஒரு குறைச்சல் வருது. தேவன் நமக்கு இந்த விஷயத்தை செய்து முடிக்கலையே, இப்படி வரக்கூடிய அந்த எண்ணம் தான் காலப்போக்குல தேவனை விட்டு நம்மை விலகச் செய்கிறது. ஆனா தேவன் என்ன செய்யறாருன்னா, நம்ம கேட்கிறது சொற்பமாக இருக்கும், அவர் அதிக காரியங்களை நமக்குன்னு வச்சிருப்பாரு. ஆனா அதற்கான காலம் வரணும். கிறிஸ்தவர்களுக்கு பொறுமை என்பது இன்றைய நாளடைவில் குறைந்து கொண்டே வருகிறது. ஆனால் தேவனுடைய விஷயத்தில் நம்ம பொறுமையா இருந்தோம்னா அவர் மிகுதியான விஷயங்களை நமக்காக செய்து தருவார். எனவே அற்ப காரியங்களுக்காக தேவனை விட்டு விலக வேண்டாம். இன்று நமக்காக இந்த பந்தியை ஏற்படுத்தி அவர் வைத்துள்ளார். இங்கு வைத்துள்ள இந்த அப்பம் பிற்கப்பட்ட அவருடைய சரீரத்திற்கு ஒப்பாக இருக்கிறது. இந்த திராட்சை ரசம் புதிய உடன்படிக்கைக்கு ஏற்ற ஒரு காரியமாக இருக்கிறது. அவர் நம்முடைய வாழ்வு ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக அதிக உடன்படிக்கைகளை நமக்காக தந்துள்ளார். நாம் அந்த உடன்படிக்கையின் வாயிலாக கூட நம்முடைய வாழ்வை நகர்த்தும் பொழுது அது மிகவும் உன்னதமாக இருக்கும். எடுக்கவிருக்கும் இந்த பந்தியில் எப்பொழுதுமே அலட்சியம் வேண்டாம். அலட்சியமாக பந்தி எடுப்பது ஒரு பயனற்ற காரியமாக மாறிவிடும். இந்த 2 மணி நேரமும் வீணாக சென்றுவிடும். தேவனுடைய பந்தியில நம்ம அலட்சியமாக இருக்கிறோம்னா தேவனுடைய காரியங்கள்ல நம்ம அலட்சியமாக இருக்கிறோம். அவர் நம் மீது ஆனால் அலட்சியமாக எப்பொழுதும் இல்லை. தேவன் நம் மீது அலட்சியமாக இருந்தார் என்றால் நம் வாழ்வு அப்பொழுதே முடிந்துவிடும். ஏனென்றால் இந்த உலகத்துல அநேக நேரங்களிலும் அநேக விபத்துகள், பல சரீர குறைபாடுகள், இப்படி ஒவ்வொரு விஷயமும் நம்ம வந்து தாக்கிக்கிட்டே இருக்குது. ஆனா அவர் ஒரு கணமும் நம்மை கைவிடாது பிடித்து கொண்டிருப்பதன் வாயிலாகத்தான் இன்றும் இந்த உடலில் உயிர் தங்கி கொண்டிருக்கிறது. எனவே எப்பொழுதுமே எடுக்கவிருக்கும் இந்த பந்தில் அலட்சியம் வேண்டாம். இதை முழுவதுமாக அறிந்தவர்களாக இதை எடுக்கும் பொழுது எப்பொழுதும் தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாத்து கொண்டே இருக்கிறார். கூறப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் தேவன் தம்மை ஆசீர்வதித்து தருவாராக.